Gopal,
ஆ சொல்லுண்ணா.
இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்க? இங்கே பாரு, நீ இப்போ உன்னை வந்து கையும் களவுமா பிடிச்சாச்சு.
இல்லைண்ணா, நான் வட ஆ
இப்போ நீ வந்து எதுக்காக வந்து நீ சாலிகிராமத்துலேருந்து மெனக்கெட்டு இங்கே வந்தேன்னு எனக்கு தெரில.
ஆ
என்னதான் விஷயம் உனக்கு, என்னதான் பிரச்சனை?
அங்கே ஆறு வருஷமா அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன், வாய்ப்பே கிடைக்கல.
சரி, அதுக்கு
அதனால இங்கே பீச்சுக்கு வந்து பீச்சில் சுண்டல் வித்துட்டு சுற்றிட்டு இருந்தோம்னா ஏதாவது வயிற்றுக்காண்டி குறை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு தான்.
ஆ டேய், உனக்கு அறிவே இல்லையாடா? உனக்கு உனக்கு எவ்வளோ திறமை இருக்கு தெரியுமா?
திறமை இருக்குது, திறமைக்கு யாரும் மதிப்பு கொடுக்கா?
என்னடா அப்படி பேசுகிற?
திறமையை வச்சு நாய் நாக்கு கூட வலிக்க முடியாது.
ஆ டேய், இங்கே பாரு, சாலிகிராமே உன்னை நம்பி தான் கிடக்கு.
ஆ
நீ எதுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் ஏன் அப்படி வந்த?
என்னை நம்பி சாலிக்கிற மாட்டேங்குன்னு நீங்கள் மட்டும்தான் சொல்கிறீங்க, வேற யாரும் சொல்லுங்க
டேய், அங்கே போய் பாடுறா, கவிதை கோபாலை காணாம் காணான்னு சொல்லி புலம்புறாங்கடா. புரியுதா உனக்கு?
ப்ரோ. எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இன்னுமே
இங்கே உன்னை உங்கள் உங்கள் உனக்கு யாரா என்னடா உதவி பண்ணுறாங்க? யாரா?
இங்கே எனக்கு யார் உதவி பண்ணுறாங்க?
ஆ
நான் என் உழைப்பில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ இங்கே வந்து உனக்கு நீ அங்கேருந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்தது இங்கே சுண்டல் விற்கவும் சோளக்கருது விற்கவும் தான் வந்தியா?
நான் சினிமாக்குன்னு தான் வந்தேன்.
ஆ
சினிமாக்காக வந்தவன் எவன் சினிமாவில் போய் உக்காந்துருக்கான்? வந்திருக்காங்க சினிமாவில், அவன் பேக்ரவுண்டை வச்சு வந்திருக்காங்க.
ஆ ஏன் உனக்கு பேக்ரவுண்டு இல்லையா? உனக்கு உன் பேக்ரவுண்டு உன் நம்பிக்கை தான்டா. ஏன் உன் நம்பிக்கையை விட்ட? ஆறு வருஷம் போராடினாங்கிற, இப்போ திடீர்னு வந்து நீ பார்த்தா மெரினா பீச்சில் உட்காந்துருக்க. என் ஃப்ரெண்டு சொல்லித்தான் நான் வந்தேன். இப்போ இல்லாட்டினா என்ன ஆகுறது தெரியுமா?
ஆ என்ன
ஆ என்ன ஆகுறது? இப்படியே வித்துட்டு இங்கேயே திரிவியா நீ?
தெரியுமே, உயிர் இருக்கிற வரைக்கும் தெரியுமே.
ஆ இதுதான் உன் லட்சியமா?
இதுதான் என் லட்சியம் கிடையாது, சினிமா தான் என் லட்சியம்.
ஆ சினிமா தான் லட்சியம் சொல்லிட்டு நீ மெரினா பீச்சில் நிற்கிறிய.
மெரினா பீச்சுக்கு எதுக்கு வந்தேன்னா, ஏதாவது வியாபாரம் பார்த்தாவது பொழைச்சிக்கலாம் அப்படின்னு தான் மெரினா பீச் வந்தேன்.
ஆ அப்படி என்னதான் உனக்கு சம்பளம் தர்றாங்க இங்கே மெரினா பீச்சில் நீ வேலை பார்த்தீங்கன்னா? அப்படி என்னதான் உனக்கு சம்பளம் தர்றாங்க?
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க.
ஆயிரம் ரூபா தர்றாங்களா? என்ன என்ன என்னென்ன வேலை தான் பார்க்குற நீ?
சுண்டல் விற்போம் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும்.
சரி, ஓகே. நீ இப்படி இந்த மாதிரி இருக்கிறது உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க?
வீட்டில் ஃபீல் பண்ணுறாங்க, பிரியாணி பண்ணுறாங்க, அது எனக்கு தேவையில்லை.
ஆ
வீடு என்ன இப்போ என்ன நினைக்கல, நான் தான் வீட்டில் நினச்சிட்டாங்க அது இப்படி பண்ணிடுறாங்க, இது இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ
வீட்டில் ஃபீலும் பண்ணல, பிரியாணியும் பண்ணல.
என்னடா அப்படி சொல்கிற? என்ன டேய், எல்லாரும் ஒரு கனவோடு இருப்பாங்கல்ல. ஆ
கனவோட இருந்தேன் தான், நானும் கனவோட தான் இருந்தேன்.
ஆ சினிமாவில் என்னைக்கா இருந்தாலும் நீ சினிமாவில் ஜெயிப்பேன்னு அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு.
இப்போ அந்த கனவெல்லாம் உடச்சிட்டு
ஆனால் நீ தவிடு பொடி ஆக்கிட்ட எல்லாத்தையுமே. ஆ மெரினா பீச்சில் வந்தால் நீ பெரிய ஆயிடலாமா?
பெரிய ஆள் ஆக முடியாது. ஆனால் வியாபாரம் பார்த்து பணத்துலன்னு பெரிய ஆள் ஆக முடியாது.
வியாபாரம் பார்த்து வியாபாரம் பார்க்கணும்னா நீ அப்பயே பார்த்துருக்கலாமே ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே.
அப்போ எனக்கு தோணலை, இப்போ தோணுது.
அப்போ உனக்கு தோணலை, இப்போ தோணுதா? டேய், இதெல்லாம் ரொம்ப தப்புடா கோபாலு. நீ கிளம்பி வரையா வர முடியாதா?
நான் வரல,
ஆ தயவு செஞ்சு வா.
தயவு செய்து வர முடியாது, தயவு செய்து வர முடியாது.
ஆ சொன்னா கேள்றா, நீ கிளம்பி வாடா.
அந்த இது நீங்களே அழைங்க. அங்கே எல்லாரும் சி
ஏங்க வேலைக்கு ஆகுதுங்க, வேணா நம்ம கையும் கிளம்ப பிடிச்சி தூக்கிட்டு போனால் தான் வந்துடுவேன். புரியுதா? நீ கிளம்பி வா.
இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏய் சொன்னா கேட்டே. டேய் மதி ஃபஸ்ட்டு என்னடா பேசிட்டே கிளம்புற நீ?
இல்லை எனக்கு வேலை இருக்குது.
நான் வேலையை பார்க்கணும்.
அவங்ககிட்ட சொல்லிக்கிறான்டா, வாடா டேய். டேய் கோபாலு,
அவங்ககிட்ட அவங்ககிட்ட எல்லாம் சொல்ல முடியாது. நான் நான் வந்து அவங்ககிட்ட ஆறு மாதம் அக்ரிமெண்ட் போட்டு வேலை சேர்ந்துருக்கேன்.
இப்போ எங்கே போகிற? ஆறு மாதம் அக்ரிமெண்ட் போட்டு வேலைக்கு வேலைக்கு சேர்ந்துருக்கியா?
ஆமாம், ஆறு மாதம் வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்.
இப்போ கிளம்ப போறியா?
ஆமாம், வேலைக்கு போகிறேன்.
அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கண்டா நாங்கள்.
அவங்ககிட்ட பர்மிஷன் நீங்கள் வாங்கிக்கிற.
ஆ
இப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் சொன்னார். பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
பத்து நிமிஷம் முடிஞ்சா?
ஆமாம், வேலைக்கு போகணும்.
ஏய் சொன்னா கேளு, வா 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 வா, சொன்னா கேளு, வா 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 வா.
ஆ நீ ஆ
கோபாலு, நீ வரமாட்டேன் வரமாட்டேங்கிறிய, அப்படி என்னதான்டா உனக்கு இந்த மெரினா பீச்சில் வேலை?
காலையில் எந்திரிப்பேன், ஆறு மணிக்கு எந்திரிப்பேன். ஏழு ஏழு மணிக்கு வாக்கிங் போவேன்.
காலையில் ஆறு மணிக்கு எந்திரிப்பியா? ஆ ஆ
எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் மெரினா பீச்செல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு போயிடுவேன்.
ஆ
வந்து கடலுக்கு அலைக்கிட்ட அலை கூட பேசுவேன்.
டேய், இந்த மொத்த மெரினா பீச்சு நீ ஒத்தாள் கூட்டுறியா ஃபுல்லாவா?
அலை வந்து என்கிட்ட பேசுவேன். ஆமாம், ஒத்தால கூட்டுருவேன்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ?
அதுக்கப்புறம் போய் கடலில் போய் உட்காந்துட்டு பேசுவேன். அதை நான் சொல்கிறத கே கடலில் உட்காந்து இயற்கையோட பேசிக்கிட்டு இருப்பேன்.
யாரோட பேசுவ? அலையோட பேசுவியா? இயற்கையோட பேசுவியா?
நான் நான் சொன்னேன் இல்லை
சரி, நீ இயற்கையோட பேசுனா அந்த இயற்கை உன் கூட பேசுமா?
பேசும்
அலை கூட பேசுனா அலை உன் கூட பேசுமா?
பேசும்.
டேய், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
நம்புற மாதிரி இல்லை, ஆனால் நம்பிக்கை தானே ஆகணும் நீ.
நம்பித்தான் ஆகணுமா?
ஆமாம், காலையில்
என்னடா ஏதோ ஒரு படத்துல Santhanam சொல்ற மாதிரி சொல்ற.
காலையில் வந்து என் கூட வா, நான் காமிக்கேன் எல்லாமே.
ஆ என்னையும் மெரினா பீச்சு கூப்பிடுறிய?
ஆமாம் வா.
டேய் இந்தாடா, சொன்னா கேள்றா. டேய் கோபாலு, நீ பண்றது பேசுறது எல்லாம் தப்பு தப்பா இருக்கு.
ஆ
என்னடா நீ மெரினா பீச்சு எத்தனை வருஷம்டா அந்த நீ சொன்ன அந்த அலை கேட்குமாடா? எத்தனை வருஷம் கேட்க சொல்லு.
கேட்கும். அது அதுக்கு உயிர் இருக்கிற வரைக்கும், எனக்கு உயிர் இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறத கேட்கும்.
இல்லையே, நீ என்னமோ சினிமா தத்துவத்தை சொல்ற மாதிரி இருக்க.
சினிமா தத்துவங்களாம் இல்லை.
ஆ
நீங்கள் வேணா வாங்க, நான் சொல்கிறத கேட்க கேட்கலன்னு பார்ப்போம்.
இந்த மாடு நீ சொல்றதை கேட்குமாடா? இங்கே படுத்திருக்க மாடு, அந்த மாடு நீ சொல்றதை கேட்குமா?
ஆ மாடு நான் இன்னைக்கு தானே பார்க்கேன். அது நான் மு முப்பது நாளாக பார்த்துட்டு இருக்கேன் இந்த கடலில்.
அந்த மாடு இப்போ நீ தான் வந்துச்சா?
நேற்று
இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த மாட்டை நீ பார்க்கவே இல்லையா?
இவ்வளோ நாள் வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை.
சரி ஓகே, இப்போ ஃபைனலாக என்ன தான் சொல்கிற?
நான் வரல, நான் இங்கே தான் வரல.
ஏய், சாலிகிராமத்துக்கு வாடா, இனிமேல் உனக்கு நல்ல படங்கள் வாய்ப்பு வாங்கி தரேன்டா. நம்ம தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட சொல்லி பட வாய்ப்பு வாங்கி தரேன்.
வாய்ப்பு வாங்கி
நீ யூடியூப் சேனல் நல்ல நல்ல சம்பளமாக கொடுக்க சொல்கிறேன்.
அதெல்லாம் வேணாம்.
வேண்டாமா? நல்லா யோசிச்சு பேசுகிறா.
நீ முதல்ல நீ எனக்கு ஒழுங்கா நல்ல சம்பளத்தை கூட, அடுத்து நல்ல
ஏன் உனக்கு நான் உனக்கு என்ன செய்யலை? உனக்கு சாப்பாடு வாங்கி தரலையா? டீ வாங்கி தரலையா?
என்னைக்கு நீ டீ வாங்கி கொடுத்த?
நான் உனக்கு டீ வாங்கி கொடுத்ததில்ல?
நான் ஒரு பத்து டீ வாங்கி கொடுத்துருக்க ஒரு நாள் உனக்கு. ஆனால் ஒரு டீ வாங்கி கொடுத்து நீ யோசிக்க.
டேய், பத்து டீ எனக்கு நீ வாங்கி கொடுத்தியா?
ஆமாம்,
எப்போ வாங்கி கொடுத்த எனக்கு பத்து டீ?
பத்து நாள் கேட்டு டீ கே டீ கேட்பு ஏடி ஆக்குது
சரி, என்னைக்கோ ஒரு நாள் வாங்கி கொடுத்த, அதுக்காக வேண்டி நானும் வாங்கி கொடுக்கணும்னு சொல்ல முடியுமா?
வாங்கி கொடுக்கலன்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி, இப்போ முடிவா என்ன சொல்கிற? வர முடியுமா முடியாதா?
முடியாது.
இப்படியே தெரிய போறியா?
ஆமாம்,
இந்த கடல் கூட தெரிய போகிறேன். நீ இப்படி சொன்னால் ஒத்து வர மாட்ட. உன்னை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியும்.
சரி ஓகே பார்த்து.
இந்த மெரினா பீச்சை விட்டு உன்னை எப்படி கொண்டு போகிறேன்னு தெரியும் எனக்கு. பார்த்துக்கிறேன், போடா.
சரி.
இப்போ என்னதான் உன் பிரச்சனை? ஏன் அங்கே யாருமே உனக்கு வாய்ப்பு வாய்ப்பு தரலையா?
ஐயா ஏவிஎம் போனேன், உருண்டை சுத்தம் நின்று கிடக்கு.
ஆ ஆ ஆ
பிரசாத் ஸ்டுடியோ போனேன், பிரசாத் ஸ்டுடியோ உள்ளே வாட்ச்மேன் விட மாட்டேக்கான்.
சரி.
பிரசாத் லேபுக்கு போனேன், அங்கேயும் எவனும் உள்ளே விட மாட்டேக்கான்.
ஆ ஆ ஏன் எவ்வளோ கம்பெனி இருக்கே, சினிமா கம்பெனி, அங்கே போக வேண்டியதானே?
நான் எல்லா கம்பெனிக்கும் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு எவனும் வாய்ப்பு கொடுக்கல.
ஆ
மெரினா பீச் வந்தேன்,
வாய்ப்பு கொடுக்கல கொடுக்கலங்கிறதுக்கு நீ சொல்லி தெரியதை விட அங்கே போய் உன் திறமையை காட்டு.
காமிச்சேன், கொடுக்கல எவனும் வாய்ப்பு.
ஆ என்னடா அப்படி?
சொல்கிறேன்
ஆ என்னதான் சொல்கிறாங்க?
சொல்கிறாங்க தாரேன் வாய்ப்பு தரேங்கங்க, அதுக்கடுத்து கண்டுக்கவே மாட்டேங்காங்க.
ஆ ஆ
அதான் சினிமான்னா அதான். நான் புரிஞ்சுக்கிட்டேன்,
என்னடா டேய், ஏவிஎம் ஸ்டூடியோவை நம்பி வந்து யாரும் கெட்டு போனதே கிடையாதுடா.
யாரும் கெட்டு போனதில்லை, நான் கெட்டு போய் கிடக்கணும்.
ஆ ஏண்டா சினிமானாவே ஏவிஎம் ஸ்டூடியோ தான். அந்த உருண்டையே சுத்தாமல் கிடக்குங்கிறிய, நான் என்ன சொல்றது இதுக்கு மேலே? உருண்டை வேணா சுத்தாம இருக்கலாம்டா, ஆனால் சினிமா ஏங்கிட்டு தானே இருக்கு இன்னை வரைக்கும்.
அதுவே சுத்தம். சினிமா இயங்கிட்டு இருக்கு, உருண்டை சுத்தமாக கிடக்கணும்னு நானும் சுத்தமாக இருக்கேன்.
ஆ ஆ சரி ஓகே. இங்கே வந்து இங்கே வந்த வாசி மெரினா பீச்சில் என்ன என்ன பண்ணுற?
சுண்டலை விற்றுக்கிட்டு இருக்கேன்.
இங்கே உனக்கு அப்படியே அமைதி கிடைக்குதா? நீ நினச்சி நீ நினச்சி வந்ததெல்லாம் இங்கே கிடைக்குதா உனக்கு?
கிடைக்குது இல்லை நினச்சிருந்ததெல்லாம் கிடைக்குதா இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ
ஆனால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு பணம் கிடைக்கு,
ஆ
அவ்வளோதான்.
ஓகேடா ஓகேடா, உன் விருப்பம் தான்டா. இனிமேல் நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லடா கோபால்.
சரி ஓகே.
இப்போ எப்போ தான் வருவ?
ஏவிஎம் உருண்டை என்னைக்கு சுற்றுதோ அனைத்து அந்த கவிதை கோபால் சினிமாக்குள்ளே காலை வைப்பான்.
ஆ ஏவிஎம் உருண்டை என்னைக்கு சுற்றுதோ அன்னைக்கு தான் கவிதை கோபால் சாலி கிராமத்தை கால வைப்பியா?
ஆமாம், சினிமாவில் காலை வைப்பான்
சரி, நான் சுற்றணும்னு சொல்லி அனுப்புகிறேன், வரியா? எப்போ சுத்தம் நீ நம்புற நீ?
கண்டிப்பாக. அது இன்னும் ரெண்டு வருஷம்.
அது என்னைக்குடா நின்றுச்சு சுற்றுறதுக்கு?
அது எப்போ நின்றுச்சுன்னு எனக்கு தெரியல.
சுற்றி தானே இருக்கு இப்போ வரைக்கும். நீ பாத்தியா பார்க்கலையா?
இன்னைக்கு காலையில் போய் பார்த்தேன்,
சுத்தலையா? இப்போ ஏவிஎம் உருண்டை சுத்தினா வந்துடுவியா நீ?
சுற்றினா வரும்.
அப்போ பிரசாத் ஸ்டுடியோக்கு வா.
பிரசாத் ஸ்டூடியோவில் படம் தான் போடுறாங்களே தவிர வேறு எதுவும்
படம் தான் போடுறாங்களா? லேபுக்கு வா.
உருண்டே இல்லை.
பிரசாத் ஸ்டுடியோவில் உருண்டை பார்க்கணுமா?
பிரசாத் ஸ்டூடியோலலாம்
நீ எதிர்பார்க்க உருண்டை பிரசாத்தில் கிடையாது, ஏவிஎத்தில் தான் இருக்கு.
அதான் ஏவிஎம்ல தான் இருக்கு. அந்த உருண்டை சுத்தம் கிடக்க,
சுத்தி ஏவிஎம் உருண்டை சுத்துறதுக்கு நீ சினிமாவில் ஜெயிக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம்?
அதான் சம்பந்தம்.
ஆ நீனே சம்மந்தப்படுத்திக்கிற. ஏவிய உருண்டைக்கும் உனக்கு என்ன செட்டியாருக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
சுத்தி இருக்கும் அண்ணி இருக்குன்னு தான் சம்பந்தம்.
ஆ ஓகே, நீ கிளம்பு ஃபஸ்ட்டு.
சரி, முடியாது.
வர வரைய முடியாதா? ஓகேடா போடா. இதுக்கு மேலே உன்னை நான் கெஞ்ச முடியாது போ.